Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு 2 BHK தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு சென்ட்டுக்கு குறைவான இடம் தான் இருக்குது. அதுலேயே வந்து சவுத் ஃபேஸிங்கில் 2 BHK plan வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு லேண்டோட டைமென்ஷன் வந்து ரெண்டுமே 20 அடிக்கு 20 அடி தான். ஸோ 20 அடிக்கு 20 அடி. So 400 square feet. So main door வந்து இந்த மாதிரி சவுத் ஃபேஸிங்கில் வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 12 அடி 4 இன்ச்சு இருக்குது. இந்த சைடு வந்து 8 அடி 11 இன்ச்சு இருக்குது. ஸோ இதுலேயே வந்து நம்ம ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது இந்த மாதிரி ஏறி திரும்ப வந்து இப்படி திரும்பி ஏறி திரும்ப மேலே ஏறுற மாதிரி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ சவுத் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இந்த சைடு வந்து ஈஸ்ட்டு, இது வந்து சவுத்து, சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் கிச்சன் வந்து எப்போவுமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் வந்து சின்ன கிச்சன் தான். ஸோ 4 அடி இந்த சைடு, இந்த சைடு டைமென்ஷன் வந்து 5 அடி 7 இன்ச்சு இருக்கிற மாதிரி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து இது வந்து 4 அடிக்கு, சேம் இந்த சைடு 5 அடிக்கு 7 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இந்த இடத்துல 2 பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு இந்த சைடு 2 பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இது வந்து நார்மல் பெட்ரூம். ஸோ பெட்ரூமோட சைஸ் வந்து இந்த சைடு வந்து 9 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் இந்த சைடு வந்து 9 அடி 10 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ சேம் இந்த பெட்ரூமும் வந்து இந்த சைடு வந்து 9 அடியும் இந்த சைடு வந்து 9 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஸ்கொயரான ஒரு லேண்டு. இதில் வந்து நம்ம 2 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதனால வந்து எல்லாமே வந்து பெருசாலாம் வந்து போட முடியாது. அது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு வந்து சின்னதாக தான் வந்து நம்ம போட முடியும். ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து டவருக்கு ஆப்போசிட்டில் இந்த இதுக்கு ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டரும், கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் south facing 2 BHK plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.